ஏய், அவன் போனான் இன்னும் வரவே இல்லடி. வயிறு வேற கூவா கூவா இருந்துடி.
சரி, ஏன் வாத்துக்கு ஏதாவது புஷ்ணு வந்துட்டீங்களா என்ன?
வாத்து கூவா கூவா போய் முதல்ல போய் அந்த இட்லியாவது எடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் சாப்பிடலாம்.
இட்லியா?
ஆ, அது இன்னும் வரலையே.
சிக்கன் ரைஸ் கேட்டீங்க?
வர்ற வரைக்கும் சும்மா சாப்பிட்டு கிடப்போம்.
சும்மா சாப்பிட ஸ்நாக்ஸ் மாதிரியா?
ஆ ஆமா, போ எடுத்துட்டு வா போ. நான் எப்போ வர்றது இவன்?
ரெண்டு இட்லினா இருபது இட்லி பிடிக்குமே.
வயிறுலாம் வலிக்குது வேற. சாப்பிடலான்னு பார்த்தா பசி வர தூண்டி விட்டுச்சு. போனா போனான் இவனை காணோம். சீக்கிரம் வா, எடுத்துட்டு வா.
ரொம்ப வேணாமா, அஞ்சு இட்லியா? என்னத்தை பண்ணுறது, எல்லாம் நம்ம நேரம். காரமாக வேற இருக்குது, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
ஏய், உனக்கு பசிக்குதாடி? சும்மா இப்போ ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்றியா? ஆ ஏய் கவி, அவளுக்கு ஒரு நாலு இட்லி சேர்த்தான் கூட சாப்பிட்டோம்.
இந்தாங்கக்கா.
அப்படியே பசங்க வச்சு கொடு. நான் பசங்க என்ன ஊட்டி விட்டுறேன்.
ஆ,
அப்படியே அந்த குண்டா இட்லியா தானே வை.
முன்னானே தூக்கி வந்து வச்சிருவா.
ஆ தானே வச்சிரு.
இந்த மனுஷன் எனக்கு என்ன வேணும்னு கூட கேட்டுன்னு போல. என்னத்த பண்ணுறது? ம்.
இரு, நான் வர சாப்பிடலான்னு பார்த்தா வாய்க்கு வாய்க்கு ஊட்டின்னு தகுதே.